29/9/2019 சின்னத்தடாகம் 1/7 முகவரியில் இருக்கக்கூடிய எனது வீட்டிற்கு கோவை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயலாளர் CR Ramachandran, செங்கல் உற்பத்தியாளருடைய நிர்வாகிகள் P Dharmaraj, Kavi Saravanan, VMT Ravi, TV Sampathkumar, CST Devaraj போன்றவர்கள் தலைமையில் 60க்கு மேற்பட்ட செங்கல் உற்பத்தியாளர்களும் அவரோடு சில ரவுடிகளை அழைத்து கொண்டு எங்கள் வீட்டில் அத்துமீறி நுழைந்து வீட்டின் முன்பு இருக்கக்கூடிய இரும்பு டோரை உதைத்து கொண்டு எங்கள் வீட்டுக்குள் கதவை தட்டி உள்ளே நுழைந்து TMS Rajendran என்பவர் ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கார் செங்கல் உற்பத்தியாளர் சங்கத்து மேலே, நீங்களாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த சப்போர்ட்டை நிறுத்தணும், ராஜேந்திரன் இப்போ போய் நாங்கள் கொன்றுவோம், உனக்கு அந்த நிலைமை ஏற்படக்கூடாது, உங்க கூட இருக்கிறவங்களுக்கு அந்த நிலைமை ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி எங்களை ஒரு மணி நேரமாக எங்கள் வீட்டில் 10:30லிருந்து 11:30 மணி வரை எல்லாருமே வந்து எங்களை ரொம்ப மிரட்டினாங்க, தகாத வார்த்தைகள் பேசினாங்க, உங்களை கொன்றுவோன்னு மிரட்டியிருக்கிறாங்க. நான் உடனே 100 எண் 100க்கு டயல் பண்ணேன், எடுக்கலை. உடனே வந்து நான் வந்து நண்பர்களுக்கு தொடர்பு கொண்டேன். நண்பர்கள் வந்து SBCID மாவட்ட SBCIDக்கு ஃபோன் பண்ணி அங்கிருந்து நம்ம தடாகம் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி ஆறுமுக SI வந்தாங்க. அவங்களும் அந்த வீடியோ கவரேஜ் ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அதாவது கொலை மிரட்டல் விடுத்து அப்புறம் உடனே நான் என்ன பண்ணேன்னா, நடந்ததில் எங்கள் வீட்டில் CCTV camera இருக்குது, அதில் ரெக்கார்ட் பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர் காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கும் சிசிடிவியுடைய ஃபுட்டேஜும் என்னுடைய கம்ப்ளைண்ட் காப்பியும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் அவங்களும் ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் புறநகர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அனுப்பி வச்சுருந்தேன். அனுப்பி வச்சுட்டு இன்றைக்கி வந்து நேரில் பார்த்து ரெண்டு பேர்த்துக்கிட்ட மனு கொடுத்து எங்களை கொலை மிரட்டல் மிரட்டியும் குடும்பத்தையே அழிச்சு போடுவங்கிற மேலே உரிய நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுங்கிற அடிப்படையில் அவர்கிட்ட வந்து கொடுத்துருக்குறோம், ப்ரேயர் மனு கொடுத்துருக்குறோம். அதை மேலே உரிய நடவடிக்கை எடுக்குன்னு மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டையும் நாங்கள் நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னு தெரிஞ்சு அவங்க பொய்யான வழக்காக என் மேலே கொண்டு போய் இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் அதை போட்டாங்க இதை போட்டாங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் நான் போட்டிருந்தேன்னா அந்த உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம். பொய்யான தகவல் அதில் இருந்ததுன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும். பொய்யான வழக்கை கொடுத்தவங்க மேலே CRP section 198 பிரகாரம் அவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு சிறைவாசம் விதிக்கிற கூட தண்டனை சட்டம் சொல்லுது. அதை மேலே காவல்துறை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும்னு இதன் மூலியமாக கேட்டுக்கிறேன்.
3 சின்ன தடாகத்தை சார்ந்த சின்னம்ஜிஆர் என்கின்ற TMS Rajendran ஆகிய நான் இந்த கனிமம் கொள்ளை சம்பந்தமாக கடந்த 3/6/2019 மாவட்ட ஆட்சியருக்கும் முதல்வருக்கும் ஒரு மனு கொடுத்திருந்தேன். அந்த மனு மீது சில நடவடிக்கை எடுத்தாங்க. எங்களுக்கு திருப்தியாகிற அளவுக்கு அந்த மனு இல்லாதனால நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் என்னுடைய வழக்கு ரிட் மனு ஒன்று போட்டேன். அது இப்போ வந்து 17/10/2019க்கு விசாரணைக்கு வருது. இதை காலையில் எல்லா பேப்பரில் வெளியாச்சு.
எல்லா பத்திரிகையில் இதை பார்த்த செங்கல் உரிமையாளர்கள் என்னையும் என் நண்பர் கணேசையும் எப்படிருந்து தாக்கி கொல்ல வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் 2 பேர் வீட்டையும் சுமார் 150 பேர் கொண்ட கும்பல் CR ராமச்சந்திரனுடைய தலைமையில் எங்களை தாக்கி கொல்ல முயன்றார்கள். அதிலிருந்து நாங்கள் தப்பித்து கொண்டோம். அதன் அடிப்படையாக இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரும் காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் புகார் மனு கொடுக்க வந்துள்ளோம். வேறு அவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறதாக மனுவில் இருக்கிற மாதிரி உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
புகார் மனு என்ன கேட்டிருக்கீங்க?
அதில் ட்ரெஸ்பாஸ், கொலை முயற்சி, துர்பாசையில் பேசுகிறது, சட்டவிரோதமாக கூடுறது, இந்த மாதிரி நிறைய செக்ஷன் இருக்குது. அந்த செக்ஷன் படி அவங்களே அரெஸ்ட் பண்ணணும். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோங்க. ஏன்னா எங்கள் மாதிரி சமூக ஆர்வலர்கள் நியாயமானவங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட்டன் பண்ணனா யாரும் வெளியே வரமாட்டாங்க, இந்த அநீதிக்காரரை எதிர்த்து யாரும் வெளியே வர மாட்டாங்கங்கிறதுனால நீங்கள் முன்மாதிரியாக அவங்களை கைது பண்ணணும். அங்கிறது தான் எங்களுடைய நோக்கம், பொதுமக்களுடைய நோக்கம் அதே தாங்க. அதனால் நீங்கள் உங்கள் பத்திரிகையாளர் எங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் கால் பண்ணீங்களா? இல்ல, நியூஸ் லீக் ஐயா வாங்க. கேட்ட கண்டுட்டீங்களா குரு? ரொம்ப நேரம் வெயிட் பண்ணீங்களா?
சரிதாங்க, எடுங்க.
ஃபுல்லா இருக்கு.
இல்ல இல்ல, புகார் மனு.